குடும்ப பிரச்சனை, வருமான பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் எனக்கு ஒன்று சேர்ந்துக்கிச்சுங்கண்ணா. அதான் என்னால் சமாளிக்க முடியல. இப்போ என் பிரச்சனையை யாருக்கிட்ட சொல்லி அழுறதுன்னு கூட எனக்கு தெரியலண்ணா.
பிரச்சனை எல்லாருக்கும் தான் தம்பி இருக்கு. உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் நாணயமா வட்டி எனக்கு கொடுத்தாரு. உங்க அப்பா போனதுக்கப்புறம் நீயும் அதே மாதிரி கொடுத்தா தான் தம்பி ஆகும். இதுதான் கடைசி தவணையா இருக்கணும்.
சரிங்கண்ணா.
உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குதுடா. பேசாம நீ இருக்கிற இந்த ஒரு வீட்டையும் வித்துட்டு கடனை எல்லாம் கட்டிட்டு பொண்டாட்டி புள்ளோட வாடகை வீட்லையாவது நிம்மதியா இரு.
தினம் தினம் நம்ம கடனால சாக வேண்டாங்க. நம்ம மூணு பேரும் எதையாவது தின்னுட்டு செத்துடலாங்க.
ஐயோ, எந்த கடங்காரன் வந்து சத்தம் போட போறான்னு தெரியலையே. கடவுளே. அக்கா, வாக்கா.
ம், வரேன்டா. ஏன் டல்லா இருக்கேன்?
இல்லக்கா, நேற்று நைட்டு வேலை, அதான் தூக்கம் இல்லை. நீ உள்ள வா.
என்னடா பழக்குது, தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு? கொஞ்சம் சேவிங் பண்ணி நீட்டா இருக்க வேண்டியதானா?
அதை விடு, நீ எப்ப ஃபாரின்ல இருந்து வந்தே?
நேத்தான் வந்தேன். அதான் வேணுங்கிற அளவுக்கு மேல சம்பாரிச்சாச்சு. அதான் இனிமே இங்கேயே செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஆமா, இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? அது எங்க சொந்த பந்தத்துல எல்லாம் நிறைய சீர் செய்ய வேண்டியது இருக்கு. அந்த சீரெல்லாம் செய்யணும்னா நான் எழுதிங் பண்ணிருக்கணும் மாமா. அதுவும் கூட பிறந்தவங்க தான் பண்ணி விடணும் மாமா. புதுசு புதுசா சொல்றாங்கடா.
புதுசு புதுசாவெல்லாம் எதுவும் இல்லக்கா. இதெல்லாம் காலங்காலமா நடந்துகிட்டு வந்ததுதான். இப்ப நம்ம தான் அதெல்லாம் மறந்துட்டோம்.
சரிடா, அது என்னவோ அந்த எழுதிங்க எனக்கு நீ பண்ணி விட்டுரு. என்னடா யோசிக்கிற?
இப்பவே பண்ணணுமாக்கா?
ஆமாண்டா, எங்க முக்கியமான ரிலேட்டிவ் வீட்ல அடுத்த மாசம் ஃபங்க்ஷன் எல்லாம் வருது. அதுக்கு சீரெல்லாம் நான் தான் செய்யணும். அதனால நீ இந்த மாசமே பண்ணி விட்டுரு.
சரிக்கா, சிம்பிளா பண்ணிக்கலாமா?
சிம்பிளாவா? என்னடா பேசுற? என் ரிலேட்டிவ் எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. பெரிய மண்டபத்துல தான் வைக்கணும். சாப்பாடெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கணும்டா. எப்படி ஒரு 10 லட்சமா செலவாகும். ரெடி பண்ணிக்க. என்னடா யோசிக்கிற? நான் என்ன அப்பா கட்டின வீட்லயா பங்கு கேக்குறேன்? எனக்கு எழுதிங்க தானே பண்ணி விட சொல்றேன். இதுக்கே இப்படி யோசிக்கிற?
சரிக்கா, நான் உனக்கு எழுதி பண்ணி விட்டுறேன். நினைச்ச மாதிரியே கிராண்டா பண்ணி விட்டுறேன்க்கா.
பாத்தீங்களா, என் தம்பி நான் கேட்டோன்னே சரின்னு சொல்லிட்டா. நீங்க என்னவோ நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி கிராண்டா பண்ண மாட்டான்னு சொன்னீங்க. மத்தவங்க மூக்குல விரல வைக்கிற அளவுக்கு என் தம்பி எனக்கு எழுதிங் சீர் பண்ண போறான், தெரிஞ்சுக்குங்க.
இந்த வீட்டை வச்ச பக்கமே 10 லட்ச ரூபா கேட்டு பார்ப்போம். கொடுக்கலனா வித்தாவது செஞ்சிடலாம். இதை தவிர வேற வழி இல்லை எனக்கு.
சரிங்க, மத்ததெல்லாம் நான் தம்பி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். பணம் ரெடி பண்றது ஒண்ணும் உனக்கு பிரச்சனை இல்லையே?
இல்லக்கா, சமாளிச்சிருவோம்க்கா.
ஓ, எப்படி சமாளிப்ப? இந்த வீட்டு பேர்ல இன்னும் 10 லட்ச ரூபாய் சேர்த்து கடனை வாங்கி எனக்கு எழுதிங் பண்ணுவேன், அப்படிதானே? அந்த கடனுக்கு வட்டி கொடுக்க முடியாம இப்ப இருக்கிற மாதிரி தின தினம் செத்து பொழைப்ப, அப்படிதானே? நான் ஃபாரின்ல இருந்து போன் பண்ணும் போதெல்லாம் நான் நல்லா இருக்கக்கா, எனக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு பொய் சொல்லுவியே, அதே மாதிரி தானே இப்பவும் நீ பொய் சொல்ற, 10 லட்ச ரூபாய் நான் ரெடி பண்ணிருவேன்னு. நான் ஊருக்குள்ள வந்து இறங்குனதும் என் தம்பி 4 பேர் பேசும்படியா வாழ்வேன்னு நினைச்சேன்டா. தினம் 4 கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம தின தினம் செத்து பொழைக்கிறேங்கிறத கேட்ட உடனே நான் பதறி போயிட்டேன்டா. முதல்ல இங்க வந்து உட்காருடா, உட்காருடா. ஆம்பளை அழக்கூடாதுடா, நான் இருக்கேன்டா உனக்கு. எதுக்குடா கவலைப்படுற? நான் இருக்கேன், எதுக்கு கவலைப்படுற? அழுகாதடா, அக்கா நான் இருக்கேன்டா. எதுக்குடா அழுகுற? அழுகாத, அழுகாதடா, அக்கா நான் இருக்கேன்டா, அழுகாதடா, நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுற? நான் இருக்கேன். சொல்லுடா, எவ்வளவுதான் கடன் இருக்கு, எப்படி இத்தனை கடன் ஆச்சு சொல்லுடா.
இது வரைக்கும் எனக்குன்னு என் குடும்பத்துக்குன்னு நான் எந்த கடனுமே வாங்கலக்கா.
பின்ன எப்படிடா இத்தனை கடன் ஆச்சு உனக்கு?
அப்பா ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப செலவு பண்ணதே 5 லட்ச ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சுக்கா. உன்னோட கல்வி கடன் கட்டாம விட்டதுனால அதுவே வட்டியோட 7 லட்ச ரூபாய் ஆகி போச்சுக்கா. அப்புறம் இந்த வீட்டை அடமானம் வச்சுட்டா உனக்கு கல்யாண செலவுக்கு 8 லட்ச ரூபா அப்பா கடன் வாங்கினாங்கக்கா. எல்லாமே மொத்தமா 20 லட்ச ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சுக்கா. வட்டியே மாசம் 30,000 ரூபாய் கட்ட வேண்டியதாயிருச்சுக்கா.
அப்பானாலே முடியாம போயிட்டாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மாசம் 25,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியலக்கா. வட்டிக்கே பத்தாம வட்டி கட்டுறக்கே மேல மேலே கடன் வாங்குற நிலைமை ஆயிடுச்சுக்கா.
எனக்காக வாங்கின கடனுக்காகவா நீ இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்க? நாங்க வசதியா தாண்டா இருக்க. என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லி கேட்டிருக்கலாம் இல்லடா.
என்னோட கஷ்டத்தை எல்லாம் உங்ககிட்ட சொல்லி உன்னையும் நாங்க கஷ்டப்படுத்த விரும்பலக்கா. அதான்க்கா நீ கேக்குறப்பெல்லாம் நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற போய் சொல்லிட்டு இருந்தக்கா.
சரிடா, இனிமே நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத. அப்பா வாங்கின மொத்த கடனையும் நான் கட்டுறேன்டா, நான் கட்டுறேன்.
ஐயோ வேண்டாக்கா, இதுக்கு இது போய் மச்சான் கிட்ட சொல்லிடாதக்கா, உன் சந்தோஷம் போயிருங்கக்கா.
டேய், என்னை இங்க அனுப்பிவிட்டு உன் கடன் பிரச்சனையெல்லாம் தீக்க சொல்லி சொன்னதே உன் மச்சான் தான்டா. நீ கஷ்டப்படும் போது நான் மட்டும் எப்படிடா அங்க சந்தோஷமா இருக்க முடியும்? அழுகாதடா, உன் கூட பிறந்தவன் நான் இருக்கடா, அழுகாதடா.